இன்றைக்கு சென்னையினுடைய தலைநகரில் மீண்டும் போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. ஆசிரியர்கள் வீடு திரும்புவதாக இல்லை, செவிலியர்களும் தன்னுடைய போராட்டங்களை கைவிடுவது போல இல்லை, துப்புரவு தொழிலாளர்களும் அதே போல் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து தொடர்ச்சியாக சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கி மீண்டும் முற்றுகையிட்டிருக்கிறாங்க. அதனால் போக்குவரத்து நெரிசல்கள் பெரிதளவில் இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி தம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகம், திமுகவுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டாங்க. காலைல Marina கடற்கரையில் கருணாநிதியினுடைய சமாதியில் உட்கார்ந்து போராட்டங்கள் தொடருது. கருணாநிதியுடைய சிலைகள் எங்கெங்கே இருக்கோ எல்லா இடங்கள்லையும் முற்றுகையிட்டு பல்வேறு இடங்களில் சென்னையில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது இந்த போராட்டங்கள். நாம் இதை பதிவு செய்தே ஆகணும். அடுத்ததாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது, போதையின் பழக்கத்தால் இளைஞர்கள் எந்த அளவுக்கு போகிறாங்க, அதனால் நடந்த விபரீதங்கள் என்ன, அது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வாங்க போய் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி. நீண்ட நாட்களுக்கு பிறகு நினைக்கிறேன். அதாவது ஒரு இரண்டு நாள் நேற்று அல்லது நேற்று முன்தினம் ரயிலில், ஓடும் ரயிலில் வடமாநிலத்தவரை சேர்ந்த சுராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க அவருடைய பெயர். அந்த வாலிபரை இழுத்துக்கிட்டு போய் போதையின் ஆசாமிகள் அப்படின்னு சொல்லணும், கஞ்சாவின் விரும்பிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இளைஞர்கள், சிறுவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பதினேழு வயது இருக்குது. அந்த சிறுவர்கள்லாம் கத்தியை வச்சு ரீல்ஸ் எடுப்பதற்காக ஒரு மனிதனை காட்டு மிராண்டித்தனமாக வெட்டியிருக்கிறாங்க. அந்த காணொளி பார்க்கும்போது பதட்டமாயிடுச்சு. என்னடா அது இப்படியெல்லாம் இருக்கான்னு ரொம்ப மனவேதனை ஆயிடுச்சு. ஒரு நிமிடம் பத்தொம்பது நிமிடங்கள் இருபது நிமிடம் நினைக்கிறேன், ஒரு நிமிடங்கள் இருபது வினாடிகள் நினைக்கிறேன் அந்த க காணொலியை. அந்த வாலிபரால் எதுவுமே பேச முடியல. அவர் மொழி தெரிஞ்சாலாவது ஏதாவது பேசுவார்னு நினைக்கிறேன். ஆனால் அவரால் அத்தனை வெட்டுகளையும் வாங்கி கொண்டு அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக அந்த பயத்தின் உச்சத்தில் அவர் இருந்த அந்த காட்சியை நம்மளால் பார்க்கும்பொழுது பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. தமிழ்நாட்டில் திராவிட கழக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அப்பா அவர்கள் என்ன சொல்லுவார் அப்படின்னா, தமிழ்நாடு அமைதி பூங்கா, இங்கே யாரும் எதையும் செஞ்சிட முடியாது அப்படின்னு மேடை தோறும் முழங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நேற்று நினைக்கிறேன், மகளிர் மாநாடுலாம் நடத்தினார் திமுகவில். இங்கே போராடக்கூடிய செவிலியர்களை, ஆசிரியர்களை, துப்புரவு தொழிலாளர்களை தூக்கி குப்பை போல், குப்பை தொட்டில் வீசுவது போல் கண்மூடித்தனமாக தூக்கி வீசுவதெல்லாம் பண்ணிட்டு, இத்தனையும் பெண்களை தான், பெண்கள்லாம் பண்ணிட்டு அவர் அந்த பக்கம் மகளிருக்கான மாநாடு நடத்தி தனக்கான பேர் அப்படியே கட்டமைச்சு பெண்களுக்கான தலைவர், பெண்களை குறித்து எப்பொழுதும் சிந்திக்கக்கூடியவர் அப்படின்ற பேரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. இப்போ தமிழ்நாடு வந்து அமைதியான பூங்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, அரக்கோணம் thiruthani அந்த பகுதிகளில் ரயிலில் வந்து ஒரு இந்திக்காரனை, ஒரு வட மாநிலத்தவனை கூப்பிட்டு வச்சு கத்தியை காட்டி நாங்கள் ரீல்ஸ் எடுக்கணும், அதனால் நீ ஒத்துழை அப்படின்னு அந்த வட மாநிலத்தவர்கிட்ட சொல்ல, அவர் அதெல்லாம் முடியாது என்று சொன்னோடனே அவரை மிரட்டி அந்த thiruthani பகுதிகளில் கூட்டு போய் ரயில் ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் ஒரு இடத்துல வச்சு கண்ட மெனிக்கு சகட்டி மெனிக்கு வெட்டியிருக்காங்க. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பல இடங்களில் வெட்டுக்கள் இருக்கு. அந்த காணொலிகள் காட்டுத்தீயாக பரவுது. அதன் பிறகு அது யார் யாருன்னு சொல்லி அந்த சிறுவர்கள்லாம் கூட கூட்டு வச்சு கைது பண்ணுறாங்க, வழக்குகள் போடுறாங்க. இப்போ கூட இன்றைக்கி சற்று நேரத்திற்கு முன்பாக கூட ரயில்வே துறை புதிதாக பயணிகளை அச்சுறுத்தியது அப்படின்னு போன்ற வழக்குகள்லாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு குற்றம் நடந்த உடனே வழக்கு பதிவு செய்ததெல்லாம் சரி, இந்த சிறார்கள் வெட்டுனாங்க அப்படின்றதெல்லாம் இது நீங்கள் வெட்டிட்டாங்க அதுன்றதெல்லாம் அது சரி. இவர்கள் ஏன் வெட்டுனாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும். நாம் தெளிவான ஒரு மனநிலையில் இருப்பவன் ரீல்ஸ் எடுக்கணும்னு சொல்லி யாரையாவது துன்புறுத்துவோமா? நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். மிக கவனமாக நம்ம சிந்திக்கணும். ஒரு சிந்தனை கொண்டவன் முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அவன் எந்த நிலையில் இருந்திருப்பான்னு பாருங்க. ஆந்திராவிலிருந்து கடத்தப்படுகிறது கஞ்சா போதைப் பொருட்கள் என்று இப்போ குற்றச்சாட்டுகள்லாம் சொல்கிறாங்க. அந்த பகுதிகளில் உள்ள உங்களை நம்ம விசாரிக்கும் போது அந்த ஆந்திராவிலேருந்து அடிக்கடி வருதுப்பா. அப்போ இதையெல்லாம் தடுக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னு நமக்கு அந்த காவல்துறை வட்டாரங்களை இப்போ நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்டலாம் கேட்கும்போது அதெல்லாம் இல்லைப்பா, காவல்துறை கைதெல்லாம் பண்ணுது, ஆனால் காவல்துறைகள் பற்றாக்குறை இருக்குது thiruthani இந்த திருவள்ளூர் அந்த மாநிலத்துடைய எல்லை பகுதிகளில் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தது நானூறு காவலர்கள் இருப்பாங்க. ஆனால் இப்போ ஏதோ இரநூறு இரநூத்தி பத்து இந்த நிலைகளில் தான் காவலர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் சொல்கிறாங்க காவல்துறை பக்கங்களே எங்களுக்கு காவல்துறை கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த பகுதிகளில், ஏன்னா தொடர்ச்சியாக நாங்கள் பணிகளில் இருக்கணும்னா அது காவலர்கள் நாங்கள் கம்மியாக இருக்கும் அப்படின்னு, பாதிக்கு பாதி தான் இருக்கும், நானூறு காவலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல நூற்றி தொண்ணூறு இரநூறு பேர் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இதற்கான நடவடிக்கையை அரசு எடுக்கணும். அதை தாண்டி காவலர்களுக்கு தெரியாமல் கஞ்சா புழக்கங்கள் தமிழ்நாட்டில் வந்தது இப்படி. இதுக்கு முன்னாடி ஆட்சி அதிமுக நடத்துது, அவங்க காலத்தில் சட்ட ஒழுங்கு சிக்கல்கள்லாம் இருந்தது. ஆனால் இது போல இல்லை. ஆக அவர்களும் நல்லவர்கள் என்று நம்ம சொல்லலை. ஆனால் அவர்கள் காலத்தில் கூட இந்த அளவுக்கு கஞ்சா தூக்கலை, மேலோங்கி பொது இடங்களில் வரல, அருவாவை தூக்கிட்டு எவனும் சாலைகள் நடக்கலை. ஏன்னா அவர்கள் எந்த அளவுக்கு ஆட்சி நடத்தியிருப்பாங்க, அவங்க நேரடியாக காவல்துறை வச்சு எல்லா வேலையும் பார்ப்பாங்க, அது வேற. ஆனால் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் ரவுடிகள் எவனும் தலை தூக்கி வரல. இன்றைக்கு சென்னையினுடைய நகரங்களில் போதையை போட்டுட்டு தான் போய் ஆம்ஸ்ட்ராங்ன்ற ஒருவரை முன்பகையின் காரணமாக வெட்டுறாங்க. தெளிவாக இருக்கக்கூடியவனும் இந்த செயலை செய்ய மாட்டான்றது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் மாத்திரைகள் போதைப் பொருட்களை நாங்கள் பிடிக்கிறோம், கஞ்சாவை பிடிக்கிறோம் அப்படின்லாம் காவல்துறை சொல்லுது. ஆனால் மீண்டும் தொடர்வது எப்படி? அது பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி இல்லை, ஆனால் இப்போ இருக்குது அப்படின்னா பெரிய ஆச்சரியக்குறியா இருக்குல்ல. இப்போ ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட்டுகள் ஆதரவுகள் இல்லாமல் ஒரு இடங்களில் கஞ்சா புழக்கமாகுதுன்னா நம்பவே முடியாது. திமுகவுடைய ஆட்சி காலத்தில் எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு லட்சணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சின்ன பயலுக வெட்டுறாங்க அப்படின்னா இவன் ரீல்ஸுக்காக வெட்டியிருக்க மாட்டான். இவன் இப்போ கஞ்சா பயன்படுத்துகிறான்னா இவனுக்கு கஞ்சா புழக்கத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார். பள்ளிக்கூடம் போகக்கூடிய கல்லூரி போகக்கூடிய வயதில் பட்டாக்கத்தி எடுத்துக்கிட்டு பொது இடத்துல பட்ட பகலில் ரயிலில் ஒருத்தரை மிரட்டி இந்தாண்ட கூட்டு போய் சகட்டி மேனிக்கு வெட்ட முடியும் அப்படின்னா பாருங்க. ஆனால் திராவிடர்கள் எல்லாவற்றைக்கும் விட்டு கொடுத்து பேசக்கூடியவங்க இதுக்கு என்ன பேசுனாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா tamil தேசியவாதிகள் seeman போன்றவர்கள்லாம் வட மாநிலத்தவர் எதிர்த்து அவங்க நமக்கு ஆபத்தானவங்கன்னு ஒரு மனநிலையை கட்டமைச்சிட்டாரு, அதனால் இவங்கெல்லாம் போய் வெட்டிட்டாங்க அப்படின்னு. யார் அவனுங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? வட மாநிலத்தவர் வந்து இங்கே வேலை செய்ய வாழுங்கன்னு தான் சொல்கிறோம். வந்தாரை வாழ வைத்த தமிழகம் தான். ஆனால் எங்களை ஆள நினைக்காதீங்கன்ட்டு தான் நாங்கள் சொல்கிறோம் தொடர்ச்சியாக. யாரையும் நாங்கள் வந்து கொல்லணும் அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லலையே. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் சாமி கும்பிட போனவர் மீது வெந்நீர் எடுத்து ஊற்றிய பொழுது தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இங்கே மலையாளிகள் தாக்கப்பட்டாங்க? கன்னடர்கள் அடித்து தமிழர்களை விரட்டிய போது தமிழ்நாட்டில் எத்தனை கன்னடர்கள் தாக்கப்பட்டாங்க? ஆந்திராவில் காட்டுக்குள்ளே மரம் வெட்ட வந்தான்னு சுட்டு கொன்ன போ கொன்ன போது இங்கே உள்ள தெலுங்கர்கள் எத்தனை எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க? அப்பெல்லாம் பாதிக்கப்படலையா? அப்பெல்லாம் கட்டமைக்கலையே. வாங்க வாழுங்க, ஆனால் ஆளுவது நாங்களாக இருக்கணும். எங்களுடைய அரசியல் உரிமை, எங்களுக்கான உரிமையை நாங்கள் எங்கள் மண்ணில் தக்க வச்சுக்கணுன்ற அரசியல் தான் பேச முடியும். அப்படியே திராவிடர்கள் இந்த பக்கம் திசை திருப்பிட்டு நல்ல ஆட்சி தர்றாரு, மிகச்சிறந்த ஆட்சியை தர்றாரு ஸ்டாலின் திராவிட மாடல் முதல்வர்னு பேசுவாங்க. அந்த வேலையில் அழகாக பார்ப்பாங்க. கஞ்சா புழக்கம் தமிழ்நாட்டுக்குள்ளே அதிகரிக்குதுன்னா பாருங்கள். இதுக்கு முன்னாடி அவர் அந்த குட்கான்னு குட்காவை தூக்கிக்கிட்டு இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பார்த்தீங்களா குட்கா விற்குதுன்னு சட்டமன்றத்துக்கு போனார். இப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் போவாரா? கஞ்சா விற்பனை தமிழ்நாட்டில் இருக்குன்னு இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளை சரியாக பயன்படுத்த, சரியாக வழிநடத்த தெரியாத இவர் தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு ஆட்சியின் லட்சத்தில் வச்சிருக்காரு பாருங்க. மேடை கிடச்சா போதும், ஒரு கேமரா இருந்தால் அவர் பேசிடுவாப்புல. அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டு வந்து அமைதி பூங்காவாக இருக்குது, அதை யாரும் சலசலப்பு எடுத்துட்டு போட முடியாது, தவறான வழியில் கொண்டு போயிட முடியாது அப்படின்னு. படிக்கக்கூடிய இளைஞன் கத்தியில் கையில் கத்தி எப்படி போச்சுன்ற கேள்வி எப்படி எழுப்பாமல் விட்டீங்க? எப்படி விட்டீங்க? வெ வெளி மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து விமானத்தின் மூலமாக வந்து இவன் செயின் பறிச்சுக்கிட்டு போகிறான்னா உன் ஆட்சி லட்சணம் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது? ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு ஒரு டம்மி கத்தியை வச்சு போஸ்ட்டு போட்டால் கூட தேடி தேடி கைது செய்யக்கூடிய காவல்துறைகள், காவல் அதிகாரிகள், வழக்கு பதிவு செய்யக்கூடிய காவல் அதிகாரிகள், இதையெல்லாம் எப்படி கஞ்சா புழக்கத்தில் உள்ளவன் இப்படி ரீல்ஸு, அதுவும் அவ அது ஒன்றும் முதல் வீடியோ இல்லை, அதுமாரி பொதுமக்களை மிரட்டி பல வீடியோக்களை அவர்கள் அந்த பக்கங்களில் அவருடைய இன்ஸ்டா பக்கங்களில் வெளியிட்டிருக்கதா நமக்கு தகவல் கிடைக்குது.
அப்போ பாருங்க, அதை அதாவது அருகாமையில் உள்ள நாம திருத்தி இருக்கணும். மக்களை காவல்துறை தான் செய்யணுன்றதை தாண்டி நாமளும் அதற்கு பொறுப்பு இருக்கணும். இன்றைக்கு ஒரு வட மாநிலத்தில் இளைஞர் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு வெட்டு குத்து அவ்வளோ வெட்டுங்கள்ங்க. மருத்துவமனையில் மட்டும் சொல்லிட்டு ஓடி இருக்காரு அவர். இல்லை நான் எங்கள் சொந்த ஊருக்கே போகிறேன், இங்கே இருந்தால் எனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிவிட்டு அவர் போயிருப்பார்னா அவருடைய மனநிலைங்க. காவல் அதிகாரிகள் சொல்கிறாங்க அவர் அவர் வீட்டுக்கு போகிறேன்னு போயிட்டாராம், எங்களுக்கே இன்ஃபார்ம் இல்லை, அவருக்கு மருத்துவமனையிலும் ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டு போனவரை நாங்கள் வலுக்கட்டாயமாக பிடிச்சி நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிழைக்க வந்து ஒரு மாநிலத்தில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய நிலையில தான் இந்த திராவிட மாடல் அரசு இருக்குது. அந்த நிலையில தான் அரசை வச்சிருக்கு. இன்னைக்கு இங்கேருந்து வேலைக்கு வந்தவனை வெட்டினான், நாளைக்கு இங்கே இருக்கிறவனையும் வெட்டுவான். தண்ணியை போட்டு கஞ்சாவை போட்டு போதை பழக்கத்தில் முழுக்க முழுக்க இவனுக்கு தேவை கொஞ்சம் கஞ்சா போதை. இப்போ இவன் எப்படி பழக்கப்பட்டிருப்பான்? இப்போ இவனை பின்னு பின்னிருந்து இயக்குவது யார்? பெரிய பெரிய மாஃபியா கும்பல்களா? அப்படிலாம் இல்லை. பணத்திற்கு ஆசைப்பட்டு அவனா பண்ணியிருப்பான். அப்போ இதனுடைய நூல் பிடிச்சு போய் யார் தமிழ்நாட்டில் இதை அதிகமாக விற்பனை செய்கிறாள், இதற்கு பின்புலத்தில் யார் இருக்கான்னு கைது பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. இவன் பண்ண குத்தம் என்ன, அவர் வெட்டிட்டாரு, அப்போ கொலை முயற்சி வழக்கு மட்டும் தான் போடுவாங்க. அப்போ இவன் கஞ்சா உனக்கு எங்கேருந்து கிடைச்சது? ஆந்திராவில் வந்தது. அப்போ ஆந்திராவிலேருந்து வந்துன்னா இவன் ஆந்திராவை போய் வாங்கிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? இங்கேயே தமிழ்நாட்டிலேயே தலை தூக்கி இருக்குது கஞ்சா, இங்கேயே தலை தூக்கி இருக்குது, தலை தூக்கி இருக்குது. முன்னாடி சினிமா காட்சிகளில் காட்டுவாங்க, சினிமா காட்சிகளில் சகட்டு மேனிக்கு வெட்டுவாங்க. இப்போ கூட சினிமாக்களில் ஓரளவு குறைச்சிட்டாங்கன்றாங்க, அந்த ரத்தம் இது பண்ணுறதெல்லாம் சென்சாரில் கட் பண்ணிடுவாங்கன்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ செய்தி சேனலில் நீங்கள் திறந்தா போதும், அங்கே வெட்டிட்டான், இங்கே ஒருத்தன் வெட்டிட்டான், சகட்டு மேனிக்கு சமூக வலைதளங்களில் நமக்கு வீடியோக்கள் வருது. சகட்டு மேனிக்கு வெட்டுறான், இங்கே கஞ்சாவை போட்டான், எல்லா குற்றங்களும் பட்டப்பகலில் மிக பிரமாதமாக நடத்திக்கிட்டு இருக்காரு திராவிட மாடல் அரசு. அரசு அரசு தன் நா தன் மாநிலத்தின் மக்களை பாதுகாக்க முடியலன்னா அது எதுக்கு அரசு? அந்த அரசு எதுக்கு அரசு? நம்மளாம் ஆண்களுக்கே பாதுகாப்புனா நம்ம வீட்டு பிள்ளைகளை வெளியே எப்படி அனுப்புவதுன்ற அச்சுறுத்தல் இருக்குல்ல, அந்த ரயில்கள்லாம் எப்படி அனுப்புவாங்க? அப்போ தனியாக ஒரு பெண் போக முடியுமா இனிமே? இப்போ ஒரு தனியாக ஒரு ஆண் போகணும்னாவே அச்சப்படணும், எவனாவது வந்து வறண்டு இழுத்துருவானுன்னு. அந்த அந்த முகரைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு தலையில் அருகாமையில் நாம் இருந்து நாம் திருத்திருக்கணும். பக்கத்தில் உள்ளவங்க நம்ம தம்பி, நம்ம யாராவது ஒருத்தன் பண்ணுறான், ஒரு தவறு பண்ணுறான்னா தம்பி அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திருத்த வேண்டிய இடத்துல கைவிட்டுட்டோம். நமக்கு என்ன வம்பு அப்படின்னு நம்ம நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுங்கி நின்னுறோம். பக்கத்தில் ஒருத்தன் மாதிரி ஸ்டோரி பண்ண அப்படிலாம் போடக்கூடாது, நல்ல வழிப்படுத்தணும், நல்வழிப்படுத்தணும், அதை சொல்லி கொடுக்கணும். நாம் அருகாமையில் இருக்கக்கூடிய நாம நமக்கு தெரிஞ்சவர்கள் மாதிரி பண்ணால் அதை பண்ணணும். அதெல்லாம் நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்கின்றதனுடைய விளைவு இன்றைக்கு பக்கத்து மாநிலத்திலேருந்து ஒருவர் வந்து வெட்டு வாங்கிட்டு போகக்கூடிய சூழல் இருக்கு. மிக பிரமாதமாக ஆட்சி நடத்துகிறாங்க. இன்றைக்கு மக்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்க. ஐந்தாவது நாளாக செவிலியர்கள். முதல்வர் வந்து பெருமை பீத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே படுத்திருப்பாப்புல, இல்லை அலுவலகத்தில் இருந்திருப்பாப்புல. அவருக்கு என்னன்னா கூட்டணி இன்னும் மூணு மாற்றங்களில் தேர்தல் இருக்குது, அப்போ யாரோட கூட்டணி வைக்கலாம், எத்தனை சீட்டு கொடுக்கலாம், அதை குறித்து தான் பேசுவாப்புல. ஏன் அவர் செய்தி சேனலே பார்க்காத மாதிரி இருபத்தி நான்கு மணி நேரமும். ஏன்னா அது அவங்க அலுவலகத்தினுடைய மறுபகுதிகளில் அவங்க தொலைக்காட்சி ஒன்று, கலைஞர் தொலைக்காட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த தொலைக்காட்சியை கூட அவர் பார்க்க மாட்டார் போல.
சமூகத்தில் என்ன நடக்குதுன்றே தெரியல. எழுதி கொடுத்தா அதை படிச்சுட்டு அப்படியே போய் படுத்துங்கிறதான் வேலை நினைக்கிறேன் தமிழ்நாட்டுடைய முதல்வர். முதல்வர் அவர்கள் இப்போ உள்ள அவங்க கோரிக்கை என்ன வச்சுருக்காங்கன்னா, அந்த பகுதியில் காவலர்கள் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு. அதை தாண்டி போதை பொருட்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் வளம் வந்து கொண்டிருக்கு. அதை கவனம் கொண்டு இந்த போதைப் பொருளை தமிழ்நாட்டில் தடுப்பதற்கான வழிகள் என்னன்னு முதல்வர் சிந்திக்க வேணாம். அவர் ஆட்சி மாதிரி போயிடுவார், அவருக்கு அந்த சிந்தனை இருக்காது. தமிழ்நாட்டின் காவல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் நீங்கள் சிந்திச்சு இது அங்கே நடக்குது இங்கே நடக்குது என்று விட்டுட்டோம்னா நாளைக்கு நமக்கே நடக்கும் அப்படின்றத நீங்கள் சிந்திக்கணும். காவல் அதிகாரிகளே அச்சப்படுறாங்க. இந்த கஞ்சா கஞ்சா போட்டானா கொஞ்சம் ஒதுங்கி நிற்போம்னு, அவன் கஞ்சாவை போட்டு திரும்பவும் நம்ம ஏதாவது கேட்க போய் திரும்ப அவன் கஞ்சா போட்டு நம்மளை வந்து வெட்டிடுவானோ அப்படின்ற அச்சம் காவல் அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்குமே இருக்குது. அப்போ இது முற்றுமுழுதாக ஒழிப்பதற்கான வேலை என்ன அப்படின்றது அதிகாரிகள் நீங்கள் சிந்திச்சுக்கணும். உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. அப்படி நடத்திருந்தாலும் அதை மாற்றுவதற்கான வேலைகளை தான் நீங்கள் பார்க்கணும். பாதுகாப்பற்ற சூழல் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கு. பாதுகாப்பான மாநிலம், ஒரு அமைதியான மாநிலமாக இருந்ததை கலவர பூமியாக இந்த ஐந்து ஆண்டுகளில் மாற்றி வச்சிருக்கிறாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, ஆனால் தெரியாத போலே நடத்துவாங்க. இவர்களுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பல யூடியூப் சேனல்கள் இருந்தும் இது எதுவுமே வாய் திறக்கலை. அதான் இருக்கிறதே மிகப்பெரிய வேதனை. திடீர்னு தமிழ் தேசியவாதிகள் பக்கம் திருப்பி விட்டு அவங்க ஒரு பக்கம் திரும்பிட்டாங்க. பெரிய வருத்தம் அளிக்கிறது. இந்த மாதிரியான சூழல் இது போல் நடக்கக்கூடாது. அதற்கான உரிய நடவடிக்கைகள் தமிழ்நாட்டின் காவல்துறை எடுக்கணும். அதுதான் நம்முடைய கோரிக்கை.